நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம பலனை எடுக்கும் பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே ஒரு குழப்பம் வந்திருக்கும். அதை பற்றிய தெளிவு பெறத்தான் இன்றைய பதிவுல நாம அதை பற்றி ஜோதிடத்தை விஷயத்தை பற்றி பேச போகின்றோம். ஜோதிடத்தின் பால பாட மாணவர்களாக இருக்கக்கூடிய எல்லோருக்குமே இருக்கக்கூடிய சந்தேகம்தான் இது. ஒரு பாவ கட்டத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்ததுன்னு சொன்னா பலனை எடுத்து விடலாம். அதாவது அந்த வீட்டுல சுப கிரகம் இருந்ததுன்னு சொன்னா நன்றாக உள்ளது, அல்லது அசுப கிரகங்கள் இருந்ததுன்னு சொன்னா அந்த பாவம் கெட்டு விட்டது அல்லது பலவீனப்பட்டு விட்டது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அந்த பாவகத்துல எந்த கிரகமே இல்லைன்னா என்ன சார் பண்றதுன்னு எல்லாருக்குமே குழப்பம் வந்துடும். எவ்வாறு பலனை எடுப்பது என்ற குழப்பம் பல பேருக்கு வந்துவிடும். அதற்கான விடையை தான் இன்று நாம பார்க்க போகின்றோம். ஜோதிடத்துல எந்த ஒரு விஷயத்திற்குமே அந்த ஜாதகருக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அந்த விஷயம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றதுக்கு மூன்று விஷயத்தை நாம் ஆராய வேண்டும். முதல் விஷயம் அந்த குறிப்பிட்ட பாவகம், ரெண்டாவது அந்த பாவகத்திற்கு அதிபதி, மூன்றாவது அந்த விஷயத்திற்கான காரகர். இதுல காரகரோ அல்லது பாவகாதிபதியோ நிலை என்ன, அவர் ஆட்சியாக இருக்கிறாரா, உச்சமாக இருக்கிறாரா, நீச்சமாக இருக்கிறாரா, அல்லது லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைவு பெற்று விட்டாரா என்று எளிதாக பார்த்து விடலாம். அவர் சுபருடன் இணைந்து உள்ளாரா, அசுபருடன் இணைந்து உள்ளாரா, அசுபருடன் இணைந்து பாதிக்கப்பட்டுள்ளாரா, எத்தனை டிகிரியில இணைந்திருக்கிறார், கிரகணமாக ஆகியிருக்கிறாரா, அஸ்தமனம் ஆகியிருக்காரா, சந்தியில நிற்கிறாரா, அல்லது அவருடைய ஷட்பலம் என்ன, அம்சத்துல என்ன நிலையில இருக்கிறார் என்று ஆராயும் பொழுது நமக்கு அந்த கிரகத்தினுடைய பலம் பலவீனம் தெரிந்துவிடும். ஆனா பாவகம் என்று வரும் பொழுது அதில் ஏதேனும் கிரகம் ஏதாவது எந்த கிரகமும் இல்லை என்றால் அந்த பாவகத்தை எந்த கிரகம் பார்க்கிறது என்று பார்க்க வேண்டும். சமசப்தமாக பார்த்தாலும் சரி அல்லது சிறப்பு பார்வை மூலம் பார்த்தாலும் சரி, அந்த பாவகத்தில் பார்க்க அந்த பாவகத்தை பார்க்கக்கூடிய கிரகங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தும், அதனுடைய தாக்கத்தை அந்த பாவகத்தில் செலுத்தும், பாதிப்பை உண்டாக்கும். இதை இப்போ உதாரணத்துக்கு மேச லக்கணமாக வச்சுங்க, சூரியன் கும்பத்துல நிற்கிறார். ஆக ஐந்தாம் வீட்டுல எந்த கிரகமும் இல்லைன்னு வைங்க. சூரியன் ஐந்தாம் வீட்டை தனது சமசப்தம் பார்வையால பார்ப்பார். அப்படி இல்லைன்னா சனி வந்து உங்களுக்கு மிதுனத்துல இருக்கார், மூன்றாம் பார்வையாக சிறப்பு பார்வையாக அஞ்சாம் வீட்டை பார்க்கிறார். குரு தனுசுல இருக்கார், அவர் ஒன்பதாம் பார்வையாக அதே சிம்ம வீட்டை பார்க்கிறார். ஆக இந்த மூன்று கிரகங்களும் தனது ஆதிக்கத்தை, தனது பாதிப்பை, தனது தாக்கத்தை சிம்ம சிம்ம வீட்டின் மேல செலுத்தும். இதுல இன்னொரு விஷயத்தையும் நாம கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தன் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகங்கள் தன் வீட்டை வலுப்படுத்தும். அது குரு சுக்கிரனாக இருந்தாலும் சரி, அல்லது பாவகிரகமாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயாக இருந்தாலும் சரி, எல்லாமே அப்ளிகபிள் ஆகும். இந்த விஷயம் எல்லா கிரகங்களுக்கும் அப்ளிகபிள் ஆகும். தன் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகம் அந்த வீட்டை வலுப்படுத்தும். இங்கே சூரியன் தன் வீட்டை தானே பார்க்கிறார். ஆக ஐந்தாம் இடம் வலுவான அமைப்புல நின்று விடுகிறது. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஆட்சி பெற்று ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். ஆக ஐந்தாம் பாவகம் பலமாக இருக்கிறது. ஜாதகருக்கு புத்திர பாக்கியம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் அதிர்ஷ்டங்கள் அதிகமாக அற்புதமாக வேலை பார்க்கக்கூடிய அமைப்புல இருக்குது அப்படின்னு நாம முடிவு செய்து விடலாம். ஆக ஒரு கிரகம் அந்த வீட்டுல ஒரு பாவகத்துல எந்த கிரகமும் இல்லை என்றாலும் நாம இவ்வாறு தான் பலனை எடுக்க வேண்டும். அதற்கு அடுத்தாப்புல அந்த பாவகத்திற்கு பாவகர்த்தாரி யோகமோ அல்லது சுபகர்த்தாரி யோகமோ இருக்குதா அப்படின்னு பார்க்க வேண்டும். அது பாவ கத்தரி யோகம் அல்லது சுப கர்த்தரி யோகம், கத்தரி யோகம், கத்தரினா கத்திரிக்கோள் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. அதாவது பாவகத்தரி யோகம் அப்படின்னா அந்த பாவகத்திற்கு குறிப்பிட்ட, இப்ப நம்ம அதே மேச லக்கணத்துக்கு ஐந்தாம் பாவமே எடுத்துக்குவோம். அந்த குறிப்பிட்ட சிம்ம வீட்டுக்கு ஒரு புறம் சனியும் மறுபுறம் ராகுவும் இருக்குதுன்னு வைங்க. ஆக ரெண்டு பக்கமும் இரு பாவகிரகங்கள் இருக்கும் பொழுது அந்த குறிப்பிட்ட பாவகம் ஐந்தாம் பாவகம் நசிந்து போகும், கடுமையாக பாதிப்புக்குள்ளாகும் அப்படின்னு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவே இதே வந்து சுபக்கத்திரி யோகத்துல வருது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு அதே மேச லக்கணத்துக்கு ஐந்தாம் வீடாகிய சிம்மத்திற்கு ஒரு பக்கம் குருவும் மறுபக்கம் ஒளிமிக்க சந்திரனும், அதனால சூரியன் அந்த பக்கம் போட்டிருக்கு. அப்ப இங்கே சந்திரன் ஒளிமிக்க சந்திரனாக இருப்பார். ஆக ஒளிமிக்க சந்திரனும் சுபராக இருக்கக்கூடிய சந்திரனும் ஒரு பக்கம் குருவும் இருக்காருன்னு வைங்க. ஆக இந்த ஐந்தாம் பாவம் நல்ல வலு பலமான நிலையிலே இருக்கிறது. ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நிலையில சிறப்பாகவே இருக்குது. ஆக இந்த பாவகம் பல பலம் பட்டிருக்குதா அல்லது பலவீனப்பட்டிருக்குதா அப்படின்னு நாம இதை வைத்து நாம் எளிமையாக பார்த்து கொள்ளலாம். ஆக அந்த பாவக பலன் ஜாதகருக்கு கிடைக்குமா இல்லையாங்கிறத நாம மேற்கண்ட விஷயங்களை வைத்து நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் மேஜராக இருக்கக்கூடிய எஃபெக்ட். ஒரு சில மைனரான எஃபெக்டும் உண்டு, அதாவது சிறிய அளவில் தாக்கத்தை செய்யக்கூடிய அமைப்புகளும் உண்டு. அதையும் நாம பார்த்து விடுவோம். இப்ப உதாரண ஜாதகம் உங்களுக்கு திரையில தெரியுது. ராகு துலாத்துல நிற்கிறார். ஆக சுக்கிரனுடைய வீட்டுல ராகு நிற்கிறார். இந்த ராகு துலாத்துல நிற்கும் பொழுது ராகு துலாத்தை மட்டும் கண்ட்ரோல் செய்ய மாட்டார். அந்த வீடு கொடுத்த கிரகத்தின் மற்றொரு வீடாகிய ரிஷப வீட்டையும் ராகு கண்ட்ரோல் செய்வார். ஆக நேரடியாக துலாத்தையும் மறைமுகமாக ரிஷப வீட்டையும் ராகு கண்ட்ரோல் செய்வார், பாதிப்புகளை ஏற்படுத்துவார். இங்கே சுக்கிரனின் நிலையையும் நாம பார்க்க வேண்டும். வீடு கொடுத்த சுக்கிரன் எவ்வாறு இருக்கிறார் அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். ஆக ஒரு ரவுடி, இப்போ உதாரணத்துக்கு எளிமையாக புரிந்துக்கிறது எப்படின்னா, ஒரு ரவுடி நம்முடைய வீட்டை ஆக்கிரமித்திருக்கும் பொழுது நம்முடைய பலம் எவ்வாறு இருக்கிறது, அந்த வீட்டை மீட்டு எடுக்க முடியுமா அப்படிங்கிறத நாம பார்த்து கொள்ள வேண்டும். இங்கே துலா ராகு கண்ட்ரோல், துலாம் வந்து ராகுவினுடைய கண்ட்ரோல் நூறு சதவீதம் இருக்கும். ஆனா அதனுடைய வீச்சு ரிஷபத்திலும் எதிரொலிக்கும். இப்ப சுக்கிரன் வந்து உச்ச பலத்துல இருக்காருன்னு வைங்களேன். உச்ச பலத்துல இருக்கும் பொழுது அவர் ராகு வந்து துலாத்தையும் மறைமுகமாக ரிஷபத்தையும் கண்ட்ரோல் செஞ்சாலும் கூட சுக்கிரன் தனது பலத்தை நிரூபிக்கக்கூடிய நிலையிலே இருப்பார். ஆனா அதே சமயத்துல அந்த வீட்டை ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய ராகு இங்கே சுக்கிரன் வீடு கொடுத்த சுக்கிரன் நீச்ச நிலையில இருக்காருன்னு வைங்க, அவர் பாவப்பட்ட ஜென்மமாக மாறிட்டார்னு அர்த்தம். அவருடைய அவர் தரக்கூடிய வீட்டின் பலனை தரக்கூடிய பலமும் அவருடைய காரகத்தை தரக்கூடிய பலமும் முழுமையாக இழந்து விட்டார் என்று அர்த்தமாகும். இது இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு, அதையும் பார்த்துருவோம். இப்ப உங்களுக்கு உதாரணத்துக்கு துலாத்துல சனி இருக்காருன்னு வைங்க. இந்த துலாத்துல இருக்கக்கூடிய சனி விருச்சிகத்தை நோக்கி நகர்ந்து வருவார். ஆக துலாத்தில் இருக்கக்கூடிய சனியின் தாக்கம் விருச்சிக வீட்டிலும் எதிரொலிக்கும். விருச்சிகத்திலும் அவருடைய பாதிப்புகள் தெரிய வரும். இங்கே டிகிரியின் அளவு மிக முக்கியம். இங்கே துலாத்துல நாலு டிகிரியில இருக்காருன்னா விருச்சிகத்துல அவ்வளவு பெரிய பாதிப்புகள் எல்லாம் இருக்காது. ஆனா அதே சமயத்துல துலாத்துல அவரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு டிகிரி அல்லது இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது டிகிரியில நிற்கிறாருன்னா நிச்சயமாக விருச்சிகத்திலும் அவர்களுடைய பாதிப்புகள் எதிரொலிக்கும், தெரிய வரும். இது எல்லாமே இரு இப்ப மேற்கொண்ட அமைப்புகள் எல்லாமே ஒரு கிரகம் ஒரு பாவகத்துல எந்த கிரகமுமே இல்லாம இருந்தா எவ்வாறு பலனை எடுப்பது அப்படிங்கிறத பத்தி விரிவாக பார்த்தோம். இப்ப மேற்கண்ட விதிகள் எதுவுமே இல்லை சார், எதுவுமே தொடர்பே இல்லை, அந்த வீடு ரொம்ப சுத்தமாக இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். அப்படின்னு என்ன அர்த்தம்னா அந்த வீடு ரொம்ப சுத்தமாக இருக்குது, எந்த பாதிப்புகளும் அந்த வீட்டுக்கு இல்லைன்னு அர்த்தம். ஒரு வேக்கண்ட் ஹவுஸை போல, ஒரு காலியான வீடை போல அந்த வீடு பலமாகவே உள்ளது என்ற அர்த்தம். அப்பொழுது அந்த வீட்டின் அதிபதியின் நிலையை வைத்து நாம முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஆகவே நண்பர்களே, இதெல்லாம் தசாபுத்தி அமைப்பிற்கும் அந்த பாவக பலன் ஜாதகருக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்பதை தெரிந்து கொள்வதற்கும் மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். எல்லாருக்குமே, அதாவது ஆரம்ப காலகட்டத்திலிருந்து எது ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு வருபவர்களுக்கும் புரியணுன்றதுக்காக தான் ரொம்ப மெதுவாக நிறுத்தி நிதானமாக சொன்னேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால நிச்சயம் இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். புரிஞ்சிருந்ததுன்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோவை சேனலை தொடர்ந்து பாருங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.